ஹாய், welcome to மாடி விவசாயம். இந்த விலாகில் என்ன பார்க்குறோன்னாங்க, நம்மளோட மாடி தோட்டத்தை பற்றி இல்லை, cardamom அதாவது ஏலக்காய் தோட்டத்தினுடைய விசிட்டும், அதுக்கப்புறம் செம்பருத்தி செடி, ஒத்த செம்பருத்தியினுடைய செடியினுடைய பயன்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தாங்க இந்த விலாகில் பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா, இது cardamom ஏலக்காய் தோட்டத்தை நான் எங்கே பார்த்தேன் அப்படின்னா, நான் கேரளாவில் தாங்க தேக்கடிக்கு போயிருந்தோம். ஃபோர் டேஸ் த்ரீ நைட்ஸுங்க ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே நான் visit பண்ணது தாங்க இந்த விலாகில் பார்க்குறோம். அங்கே நான் வந்து போயிட்டு வந்ததில் ரெண்டு விஷயங்கள் வந்து கற்றுட்டு வந்தேங்க. அது வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க. இப்போ நம்ம இங்கே சென்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டென் ஹவர்ஸ் ட்ராவலுங்க. வந்து எனக்கு வந்து நேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர். ஸோ நாங்கள் முத நாளே பெரம்பலூர் போயிட்டு அடுத்துக்கு அடுத்த நாள் பெரம்பலூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹவர்ஸ் தான் தேக்கடிக்கு. ஸோ ஏர்லி மார்னிங், அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் நாங்கள் வந்து தேக்கடிக்கு கிளம்பிட்டோம். ஸோ மா லெவன் ஓ கிளாக் ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். பட் வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சி. ஒன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா சுருளி ஃபால்ஸில் நாங்கள் வந்து டைம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு சென்னை, அதுக்கப்புறம் பஸ் செங்கல்பட்டு, திண்டிவனம், அப்புறம் விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, பெரம்பலூர், திருச்சி, திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து வந்து தேனி, கம்பம், அதுக்கப்புறம் தேக்கடிங்க. இப்போது இந்த கம்பத்தில் இது இப்போ நான் இந்த காமிக்கிறது எல்லாமே கம்பம்ங்க. தேனியை தாண்டினதுக்கப்புறம் கம்பமில் ரெண்டு சைடும் கம்பத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மழை வர ஆரம்பிச்சிருதுங்க. இந்த மலை தாங்க ஃபுல்லாக மவுண்டெயின் தான். மவுண்டெயினில் ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரங்க. தென்னை மரத்தில் அவங்க என்னெல்லாம் பயிர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நிறைய வந்து திராட்சை தோட்டம் தாங்க. பன்னீர் திராட்சை தாங்க ஃபுல்லாக அவங்க பயிர் பண்ணியிருக்காங்க. அங்கேயுமே கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. பயங்கர வெயிலும் இல்லாமல், ரொம்ப வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் அந்த மாதிரி இருக்குது. அதனால் கம்பம் தான் கம்பம் நம்ம ரீச் பண்ணிட்டோனாவே ஃபுல்லாகவே பன்னீர் திராட்சை தோட்டம் தாங்க இருக்குது அதிகமாக. அதுக்கப்புறம் கோவக்காய் அதிகமாக பயிரிடுறாங்க பார்த்தேங்க நான். பன்னீர் திராட்சைலாம் பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோ நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. அடுத்து நம்ம கம்பம்லேருந்து சுருளி ஃபால்ஸுங்க ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அதாவது நம்ம தேக்கடிக்கு போகிறதுக்கு கம்பத்துலேருந்து ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் லெஃப்டில் எடுக்கணும். ஸோ ஒரு சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு இந்த suruli falls ஜாயிண்ட் ஆகுதுங்க. அதுக்கு அப்புறம் சுருளி ஃபால்ஸில் குளிச்சுட்டு நாங்கள் போனதுக்கு போனப்போ ம தண்ணி கம்மியாக தாங்க இருந்துச்சு. அதனால் அங்கே வந்து அங்கேயே பார்த்திங்கன்னா லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாக குளிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபா அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் ஃபுல்லாக இருக்கிறாங்க. லேடிஸ்க்கு தனியாக ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் இருக்காங்க, ஜென்ட்ஸ்க்கு தனியாக. ஸோ ரொம்ப சேஃபாக தான் இருக்குது. அப்புறம் லேடிஸ்க்கு த ட்ரெஸ் மாற்றிக்கிற மாதிரிலாம் அங்கேயே வந்து ரூம்ஸ் மாதிரிலாம் கட்டி விட்டுருக்காங்கங்க. அதுக்கப்புறம் நம்ம suruli falls முடிச்சுட்டு நம்ம வந்து டுவெல் ஓ கிளாக் வந்து செக்இன் ரூமுக்கு. அதுக்கு நாம் வந்து போகிறதுக்கு இங்கேருந்து லோயர் கேம்ப்பு, இது வந்து கீழே வந்து லோயர் கேம்ப்புன்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து மே மலை மேலே வந்து ஃபுல்லாக நம்ம மலை ஏற வேண்டியதாங்க. நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா குமிலி, குமிலிக்கு அடுத்து தேக்கடி. இதுதான் இப்போ மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் தாங்க ஆச்சு. அதாவது இந்த லோயர் கேம்ப்லேருந்து ஏறுறதுக்கு maximum thirty to forty five minutes தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ரோ நல்லா ஃபுல்லாகவே காடு தாங்க. கோ இங்கேருந்து போகிறப்பயே ஒரு பெரிய பைப்பு வந்து நல்லாவே தெரியுதுங்க. அந்த பைப்பு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த வீடியோலையும் காமிச்சிருக்கேன், கொஞ்சமாக தான் அது எடுக்க முடிஞ்சுது. அந்த பைப்பு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேரளாவிலேருந்து பெரியார் டேம் இருக்கு இல்லைங்களா, அந்த டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி அந்த பைப்பு. அந்த பைப்புமே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுதாங்க நம்ம the stay பண்ணியிருந்த ரிசார்ட் கேமல் பேக் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரிசார்ட்லாம் நம்ம எப்படின்னா, இது நான் எப்படி புக் பண்ணி போனேன் அப்படின்னா, யூடியூப்பில் வந்து தமிழ் ட்ராவல் டாக்கீஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக தாங்க நான் போனேன். அதில் Suresh Periasamy அப்படிங்கிறவர் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக, நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவர் வந்து எல்லாமே நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாருங்க. ஸோ த்ரீ நைட்ஸ் ஃபோர் டேஸ்க்கு அவர் வந்து ஒரு பேக்கேஜ் ரெடி பண்ணி எனக்கு கொடுத்தாரு. அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. நாங்கள் ஓகே பண்ணி அவர் மூலமாக தாங்க போனோம். இப்போ நாங்கள் இந்த ஸ்டே பண்ணி இந்த ரிசார்ட் வந்து ஃபைவ் ஏக்கர்ஸுங்க. ஃபைவ் ஏக்கர்ஸில் அவங்க ரூம்ஸ் வந்து கட்டி விட்டுருக்காங்க. அது ஃபுல்லாக ஏலக்காய் தோட்டம் தாங்க. இதுதான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்த ரூமு. ஸோ நாங்கள் வந்து ஃபோர் மெம்பர்ஸ் நாங்கள் எங்கள் ஃபேமிலியில். ஸோ ஃபோர் மெம்பர்ஸ், நானே என் ஹஸ்பண்ட், குழந்தைங்க ரெண்டு பேர், பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. ஸோ அவங்க நான் அவங்களே வந்து ரெண்டு கட் காட் இருக்கிற மாதிரி அவங்க ரூம்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுவுமே அந்த பேக்கேஜ்லேயே வந்துடுதுங்க. ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ சேஃபாக நம்ம வந்து யாரை நம்பி எப்படி போகிறது வர்றது அப்படிங்கிற பயமே தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக அவங்க நமக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்மளை பார்த்து கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த பேக்கேஜில் இப்போ சப்போஸ் நான் இந்த பேக்கேஜ் இல்லாமல் தனியாக நாங்கள் மட்டும் தேக்கடிக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ இடங்களை என்னால் எங்களால் பார்த்துருக்கவே முடியாது. நம்ம ஓன் மணியை செலவு பண்ணி நம்ம தனியாக நம்மளோட வெஹிக்கிளில் போகிறோம்னா கண்டிப்பாக பண்ணியிருக்கவே முடியாதுங்க. இதுதான் நான் தங்கியிருந்த ரிசார்ட்னுடைய ஃபுல் வியூவுங்க. இதில் நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தோம். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் நான் ஃபோர் ஃபைவ் ரூம்ஸ் இருக்குதுங்க. எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ஹைஜீனிக்காக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதுலேயே எஸ்பெஷலாக ஊஞ்சல் எல்லாம் கொடுத்துருந்தாங்கங்க. பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே ஆடுற மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ரிசார்ட் நம்ம இப்போ த்ரீ நைட்ஸ் ஸ்டே பண்ணியிருந்தோம் இல்லையா, four days three day nights, இது ஃபுல்லாமே அந்த பேக்கேஜ்லேயே வந்துடும். ஸோ எனக்கு வந்து அவர் கொடுத்துருந்த வீடியோவில் இந்த ரிசார்ட்டை பற்றி கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு இந்த ரிசார்ட்டில் தான் வேணும் ஸ்டே வந்து அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் பேக்கேஜ் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாருங்க. அதுக்கப்புறம் த்ரீ டேஸ் நம்ம ஃபஸ்ட்டு நாங்கள் போகும்போது எங்களோட ஓன் வெஹிக்கிள் காரில் போயிட்டோம்.
அதுக்கப்புறம் நாங்கள் தங்கியிருந்த அந்த த்ரீ டேஸுமே அவரோ அவரே ஜீப் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஜீப்பு வித் டிரைவர் மூணு நாளைக்கு நம்ம கூடயே இருந்தாங்கங்க. எல்லா இடமும் கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் check in twelve twelve o'clock, ஆனால் டூ ஓ கிளாக்கு தான் நாங்கள் போய் சேர்ந்தோம் தேக்கடிக்கு. குமிலி, தேக்கடி இது எல்லாமே பக்கத்து பக்கத்து ஏரியா தாங்க. அங்கே போய் நாங்கள் ஸ்டே ஸ்டே பண்ணிவிட்டு அன்னைக்கு என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ottagathalamedu view point. இப்போ நான் காமிக்கிறேன் இல்லைங்களா, இதுதான் ottagathalamedu view point. So இங்கேருந்து வந்து ஓரளவு வந்து நமக்கு அந்த மவுண்டெயின்ஸ் எல்லாமே தெரியும். கீழே வந்து வீடுங்கள்லாம் தெரியும். அதுக்கப்புறம் தூ தூரத்தில் காமிக்கிற பாருங்க தண்ணீர் மாதிரி, அதுதான் பெரியார் அணையிலேருந்து வரக்கூடிய தண்ணிங்க. ஸோ அங்கே வந்து முன்னாடிலாம் கவர்மெண்ட் விட்டுட்டு இருந்தாங்களாம். இப்போ சம இந்த ஸ்டேட்ஸில் ப்ராப்ளம், நம்ம ரெண்டு ஸ்டேட்டுக்கும் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இப்போ அங்கே இப்போ யாரோ மக்களை வந்து விசிட்டர்ஸ் யாரையும் அலோவ் பண்ணுறது இல்லையா அங்கே. அதனால் அங்கே போக முடியாதுனாங்க. தூரத்துலேருந்து மட்டும் காமிச்சாங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ottagathalamedu watch tower அப்படின்னு சொல்லிட்டு இந்த டவர் ஒரு ஃபைவ் ஃப்ளோர்ஸ் இருக்குதுங்க. படி வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் சென்னையில் வந்து இருக்கும் இல்லைங்களா, அண்ணா டவர் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அவ்வளோ பெருசு கிடையாது, ஒரு ஃபைவ் ஃப்ளோர்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி. இது இப்போ காமிக்கிற பாருங்கள், இதுதான் பெரியார் டேம், பெரியார் த டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி. இங்கே இந்த டவரில் ஏறிட்டு நம்ம பார்த்தோம்னா நல்லா வியூ தெரியும்னு சொல்லிட்டு இதை ஒத் இதுவே ஒட்டகத்தலமேடுங்கிற இடத்துல இருக்கக்கூடிய வியூ பாயிண்ட்டு. அதாவது குமிழி குமிழியில் இருக்கக்கூடிய ottagathalamedu watch tower point இது. அடுத்தது அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா pondikuzhi view point. இது தாங்க pondikuzhi view point. இந்த இடத்துக்கு போகிற வழி நெடுக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மூங்கில் தாங்க. இந்த மூங்கிலில் வந்து மூங்கில் அரிசி பார்த்தோங்க. அப்படியே சேம் நம்ம நெல் இருக்கு இல்லைங்களா, அந்த நெல் மாதிரியே இருந்தது. அந்த நெல்லில் வந்து அரிசி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் அதை வந்து என்னால் வந்து நடுவில் நிறுத்துங்க, நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இதெல்லாம் சேஃப் கிடையாதும்மா, வேண்டாம், நீங்கள் அப்படியே வேணால் வீடியோ எடுத்துக்கோங்க, ஜீப்லேருந்து இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா காட்டு பகுதி இது, அதனால் நீங்கள் வந்து சேஃப், உங்கள் சேஃப் தான் எங்களுக்கு முக்கியம், அதனால் நீங்கள் வந்து அப்படியே வேணால் வீடியோ எடுத்துக்கோங்க, இறங்கிலாம் நாங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம், அந்த வியூ பாயிண்ட் போய் பார்க்குறோம், அதுக்கப்புறம் என் நடுவில் எங்கேயும் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. அதனால தான் என்னால் எடுக்க முடியல. இது ஸ்டார் ஃப்ரூட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேச்சர் அப்படி கொட்டி கிடக்குதுங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ பயங்கர ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த ஃபோர் டேஸ் எங்களுக்கு போனதே தெரியலை. இப்போ அன்னைக்கு போன அன்னைக்கு மியூ மூணு வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங்கே கலரின்னு சொல்லிட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு வித்தை இது கலரின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம தனியாக சார்ஜுங்க, இது அந்த பேக்கேஜில் வராது. இது நம்ம தனியாக சார்ஜ் பண்ணிக்கணும். இது பர் ஹெட்டுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணோங்க. இது ஒன் ஹவர் தாங்க. ஒன் ஹவர் இது சிக்ஸ் டு எயிட் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் சிக்ஸ் டு செவன் பார்த்திங்கன்னா கலரி, அடுத்து செவன் டு எயிட் பார்த்திங்கன்னா கதகளிங்க.
இது எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் ரிசார்ட்டில் வந்து ஸ்டே பண்ணிட்டோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரி அவங்களே கொடுத்துட்றாங்க. அதுவுமே அந்த பேக்கேஜ்லேயே வந்துடும். ஸோ இதில் நான் எது எதெல்லாம் எக்ஸ்ட்ரான்னு சொல்கிறேனோ அதுக்கு மட்டும் நம்ம தனியாக அமௌண்ட் பே பண்ணணுங்க. அப்புறம் நாங்கள் இந்த மூணு வியூ பாயிண்ட் பாத் பார்த்துட்டு அன்றைக்கே வந்து எலிஃபண்ட் ரைடும் பார்த்தோங்க. எலிஃபண்ட் ரைடு வந்து எலிஃபண்ட் நம்மளே வந்து சவாரி பண்ணலாம். அவங்க என்னென்னா ஒரு டோ டோட்டலாக ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நம்மளை அப்படியே எலிஃபண்ட்டில் உட்கார வச்சு நம்மளை கூட்டிகிட்டு போய் சும்மா கொஞ்ச தூரம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் அளவு சுற்றி காட்டி கூட்டிகிட்டு வராங்கங்க. அதுக்கு ஃபர் பெர் ஹெட்டுக்கு வந்து six hundred rupees six hundred rupees வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்தது இது வந்து கேரளாவில் நான் வந்து பார்த்துட்டு வந்தது தேயிலை தோட்டம் பார்த்தேங்க. அப்புறம் வந்து ஃபுல்லாகவே வந்து டீ ஃபேக்ட்ரி visit பார்த்தோங்க. அங்கேயும் வந்து அதுக்கு வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் வீடியோ அங்கெல்லாம் எடுக்க விடலைங்க. வீடியோ எடுக்க விடலை, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு விஷயம் நான் இங்கே கற்றுட்டு வந்தேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ஃபோர் டேஸ் நாங்கள் சுற்றினோம் இல்லைங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக்ஸ் கூட கிடையாதுங்க. ரோட்டில் ஒரு பிளாஸ்டிக், ரோட்லேயா இருக்கட்டும், இல்லை ரோட் சைடு கடைங்க கடைங்க பக்கமாக இருக்கட்டும், இல்லை ஃபார்மிங்லேயா இருக்கட்டும், எங்கேயுமே ஒரு பிளாஸ்டிக்ஸ் கூட நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஒரு பிளாஸ்டிக் கூட கிடையாது. கேரி பேக்குமே நம்ம அந்த ஈஸியாக மக்கக்கூடிய கேரி பேக் இருக்கு இல்லைங்களா, அந்த கேரி பேக் தான் அங்கே யூஸ் பண்ணுறாங்க. அதுவுமே ரேர் தான். ஸோ இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் இருந்துட்டு ஏ எப்படிங்க ஏன் இங்கே பிளாஸ்டிக்ஸ்லாம் எங்கேயுமே இல்லை, இப்படி இவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க இங்கே வந்து ஸ்ட்ரிக்ட்லி ப்ரோஹிபிட்டட் மேம், இது நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணவே கூடாது. அப்படி யூஸ் பண்ணோம்னா எங்களுக்கு ஹை பெனால்ட்டி கொடுப்பாங்க, பெர் ஹெட்டுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணிட்டோம், நாங்கள் பிளாஸ்டிக்ஸே யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி எப்படி அவங்க அவ்வளோ என்விர அவங்க என்விரான்மெண்ட்டை எப்படி பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பயங்கர சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நம்மளும் இது மாதிரி ஃபாலோ பண்ணால் எப்படி இருக்கும், நம்மளோட மண் எவ்வளோ நம்ம வளமாக வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த நேரத்தில் தோணுச்சுங்க. அதுக்கப்புறம் செவன் டு எயிட் வந்து கதகளி பார்த்தோங்க. இதுக்குமே பெர் the head வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். அப்போ ஸோ இந்த ரெண்டு ஷோவும் நம்ம பார்க்கணுன்னா பெர் ஹெட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இதில் வந்து எனக்கு என்ன கேட்டிங்கன்னா என்னோடய சஜஷன் வந்து இந்த கலரிக்கு கொடுக்கறதுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்துங்க. ஆனால் இந்த கதகளிக்கு வந்து நம்ம த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கறது அந்தளவுக்கு எனக்கு ஒர்த்தாக தெரியலை. ஏன்னா அவங்க வந்து ஒன் ஹவர் ஒன் ஹவரில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட அவங்க டான்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் இன்ட்ரெஸ்ட்டாக போனதே கதகளி பார்க்கணுன்னு தான். அது ஒரே ஒரு பாட்டுக்கு தாங்க அவங்க ஆடினாங்க. மற்றபடி உட்காந்துட்டு நம்மளையே அங்கே போன நம்ம நான் நம்மளுடைய ஆடியன்ஸையே அவங்க வச்சுட்டு சும்மா அப்படியே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸை ஓட்டிட்டாங்க. இப்படி பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கள், கண்ணை இப்படி பிளிங்க் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அது அந்தளவுக்கு ஒர்த்தாக தெரியலை. ஆனால் கலரி சூப்பராக இருந்துச்சு. கலரிக்கு நம்ம வந்து நல்லாவே ஒர்த்தாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இது நாங்கள் தங்கியிருந்த ரிசார்ட்னுடைய நைட் வியூங்க. அது வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நாங்கள் எனக்கு வந்து இது வந்து லைஃப்பில் உண்மையாலுமே ஒரு மெமரபிள் டேஸ் தான். இது வந்து very memorable days in our லைஃப்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ஏன்னா நம்ம வந்து என் என்னை பொறுத்தவரையும் நான் ரொம்ப நேச்சரை விரும்புகிற ஆள். ஸோ எனக்கு இந்த மாதிரி இடத்துல போய் பார்த்துருந்தோடனே நமக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. ஒரு பக்கம் எந்த கவலையும் இல்லாமல், கஷ்டமும் இல்லாமல் ஒரு ஃபோர் டேஸ் ஏதோ நான் வேறு ஒரு வேர்ல்டில் இருந்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து டின்னர்லாம் வேணும்னா நம்மளே வந்து அவங்க ரிசார்ட்லேயே நம்ம வந்து நமக்கு என்ன தேவையோ அதை ரெடி பண்ணி கொடுக்க சொன்னால் அவங்க வந்து ஒரு மெனு கார்டு வச்சுருக்காங்க. அந்த மெனு கார்டுலேருந்து நமக்கு என்ன தேவைன்னு சொல்லி ஆர்டர் பண்ணோம்னா அவங்க நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பைசா அவங்க வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கிறாங்கங்க. இதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நம்ம ரிசார்ட்டுக்கு வந்து ஜீப் வந்து வந்துடுதுங்க. அங்கமொழி ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டேங்க, ஃபுல் டே visit. நம்மளை ஃபுல் காடையுமே சுற்றி காட்டுறாங்க. இதுவுமே அந்த பேக்கேஜில் தாங்க. ஸோ க மார்னிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு தாங்க கொண்டு வந்து ரிசார்ட்டில் விட்டாங்க. இதில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வித் லஞ்சு எல்லாமே அவங்களே நம்ம அந்த பேக்கேஜ்லேயே வந்துடும். அந்த ஜீப் சஃபாரியிலே அவங்களே நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வந்து மிஸ்ட்டு நான் இப்போ காமிச்சது போகிற வழியில் இருந்தது. அடுத்து ஒரு ஃபால்ஸ், குட்டி ஃபால்ஸ் இருந்துச்சு. அதுலேயுமே நிறைய பேர் எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் குளிக்கலைங்க, ஏன்னா டைம் ஆகிடும், நம்ம கா ஃபாரஸ்ட்டை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது போகிற வழியில் நம்ம அந்த காடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேயிலை தோட்டம் தாங்க. அதுக்கப்புறம் அதை ரீச் பண்ணோடனே காடு ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ ஃபாரஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜீப்பில் மேலே இருக்கிற அந்த லெதர் ஷீட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபுல்லாக நின்றுட்டே பாருங்கள், என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க நான் அந்த பைப் சொன்னேன் இல்லைங்களா, பெரியார் டேம்லேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தண்ணி வரக்கூடிய பைப்ஸு இந்த மலை வழியாக தாங்க இறக்குறாங்க. அடுத்து இந்த வியூ பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா பேராண்மை படம் எடுத்தாங்க இல்லைங்களா, அந்த இடம் இது, இங்கே தான் எடுத்தாங்க, ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எடுத்து இறங்கி நம்மளை காமிச்சாங்கங்க. அடுத்தது இது வந்து நம்ம இருந்த ரிசார்ட்டினுடைய காடமாமுங்க. ஃபுல்லாக அஞ்சு ஏக்கர் அது ஏலக்காய் தோட்டம் தான் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நடுவில் ரூம்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா இதுதான் வந்து ஏலக்காய் செடி. இதில் வந்து ஏலக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இது நல்லா காஞ்சு முத்துனதுக்கப்புறம் எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் அதுலேயே தரம் பிரிக்கிறாங்கங்க. இந்த இதுதான் காய், அதுலேயே தரம் பிரிக்கிறாங்க. ஏலக்காய் தோ ஃபேக்ட்ரி எங்களால் பார்க்க முடியலங்க. இதில் வந்து சின்னது தனியாக, ச பெரிய பெருசு தனியாக வந்து சைஸஸ் வந்து பிரித்து அதுக்கப்புறம் அந்த சைஸஸ்க்கு தகுந்த ரேட்டு வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த தேக்கடி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் ஷாப் தாங்க அதிகமாக இருந்துச்சு. கடைகள் அவ்வளோ கடைகள்ங்க வந்து ஃபுல்லாக எல்லாம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர் அப்படின்னு வச்சுட்டு இதை வந்து அவங்க ஃபார்மிங்காகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ப்ளஸ் ரூம்ஸ் எல்லாம் கட்டிவிட்டு ரிசார்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நான் நல்ல ஒரு வருமானம் தான் அப்படின்னு சொல்லி அங்கே அவங்க அங்கே இருந்தவங்கள, அந்த ரிசார்ட்டில் இருந்தவங்கள்ட்டலாம் நாங்கள் பேசினப்போ சொன்னாங்க. ஸோ எங்களுடைய ரிசார்ட்டினுடைய அவுட்டர் வியூங்க, நான் தங்கியிருந்ததில் அவுட்டர் வியூ ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாமே ஏலக்காய் தோட்டம் தான். இதில் வந்து ஏலக்காய் தோட்டத்தில் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, ஏலக்காய்க்கு அவ்வளோ வெயில் படவே கூடாதுங்க. வெயில் அதிகமாக படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல்லாகவே பலாமரங்க, பலாமரம் வச்சிடுறாங்க. பலாமரம் ஏதோ ஒன்று ரெண்டு தான் வந்து மாமரம் இருக்குது. பலாமரம் ஃபுல்லாக, அதுக்கு கீழே வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் அந்த சுற்றி அந்த லேண்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வெயில் படாமல் இருக்கணுங்கிறதுக்காக செம்பருத்தி செடி, ஒத்த செம்பருத்தி செடி வந்து வச்சுருக்காங்கங்க. இந்த ஒத்த செம்பருத்தி செடி வந்து எதுக்காக நீங்கள் வச்சுருக்கீங்க, ஏன் இங்கே செம்பருத்தி செடி அதிகமாக இருக்குது, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது ஒரு பயங்கர ஆர்வமாக இருந்துச்சு, இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் கேட்டப்போ அவங்க சொன்னாங்கங்க, அந்த ரீசன் சொல்கிறேன் நான். இது வந்து அடுத்த நாள் தேர்ட் டே வந்து பார்த்திங்கன்னா miamala falls. இந்த ஃபால்ஸுமே வந்து அவங்களோட பேக்கேஜில் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் எங்களுக்கு இது வேணும், இங்கே போகணும்னு சொன்னோம். ஸோ இதுக்கு வந்து அவங்க thousand three hundred rupees extra charge பண்ணாங்க. ஏன்னா இது தனியாக வேறு டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரம் போகணும், ஜீப் எடுத்துகிட்டு ஹாஃப் டே ஆகிடும்னு சொல்லிட்டு இதுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தனியாக சார்ஜ் பண்ணாங்கங்க. இங்கே இந்த miamala falls இல் போயிட்டு அப்புறம் நாங்கள் எல்லாம் கொஞ்சம் குளிச்சுட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸ் வந்து இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிக்கிறாங்க. பார்த்திங்கன்னா பெர் ஹெட்டு ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. நாங்கள் நாலு பேருங்கனால டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தோம். வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே நம்ம வந்து ரூம்ஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து நம்ம ஜென்ட்ஸ் தனியாக லேடிஸ் தனியாக இல்லை, பட் வந்து ஒருத்தொருத்தவங்களாம் அந்த போய் நம்ம ட்ரெஸ் மாற்றிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. நான் படி இறங்குன மாதிரி காமிச்சேன் இல்லைங்களா, அந்த இடத்துட்டு தான் போய் நம்ம வந்து அந்த மேலே ரூம் இருக்குது, கீழே போய் நம்ம குளிச்சுட்டு வந்து மேலே வந்து ட்ரெஸ் மாற்றிக்கலாம். தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சுங்க, டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம இந்த போகிற வழியில் இந்த அங்கமொழி ஃபாரஸ்ட் போனோம் இல்லைங்களா மொதல் நாள், இதுக்கு மொதல் நாள் அந்த ஃபாரஸ்ட்டில் நடுவுலலாம் தண்ணி வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டி ஃபால்ஸ் இருந்துச்சுங்க. அங்கே வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் எங்களை இறங்கி தண்ணி பிடிச்சு குடிச்சு பாருங்க அப்படின்னாங்க. பிடிச்சு குடிச்சு பார்த்தோங்க, மினரல் வாட்டர்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக நல்ல இனிப்பாக தண்ணி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது அன்னைக்கே வந்து miamala falls முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் அன்னைக்கு ஈவினிங் மதியானம் சாரி மதியானம் வந்து பார்த்திங்கன்னா சத்திரம் ஆஃப் ரோடுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், ரோடு எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். ஒரு ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸு இதில் தான் ஜீப்பில் கூப்பிட்டு போகிறாங்க. நமக்கு ஆனால் பயமாக இருக்குங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு அது பழகிடுச்சு, பயமெல்லாம் இல்லை எங்களுக்குங்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் தாங்க. இங்கே வந்து அவ்வளோவுமே பை நேச்சராகவே இது வந்து நான் எனக்கு டவுட்டு, இது ஒருவேளை வச்சுருப்பாங்களோ, ஃபார்மிங் பண்ணுறாங்களோ என்னவோ, வளர்க்குறாங்களோன்னு. இல்லை மேடம், இது வந்து கேட்டதுக்கு அவங்க இல்லை மேடம், இது எல்லாமே பை நேச்சர் தான். இந்த இடம் ஃபுல்லாகவே சத்திரம் ஆஃப் ரோடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ல கிராஸில் கொஞ்சம் பிச்சே கொடுத்தாரு. ஸ்மெல் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தான்னு. ஸ்மெல் பண்ணி பார்த்தோம், ஃபுல்லாகவே லெமன் கிராஸ் தாங்க. அந்த லெமன் கிராஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேர் இறுக பிடிச்சி இருக்குதுங்க. அதனால தான் அந்த மலை எல்லாமே ஒரு ஏதாவது டிசாஸ்டர் வந்தால் கூட சரிவா சரிவாகாமல் அந்த லேண்டு வந்து சரிவாகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த வேருக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கிறது தான் நான் நினச்சேங்க. ஏன்னா நம்ம ஒரு கிராஸை பிடுங்கிட்டு போனோம்னா நம்ம வீட்டில் கொண்டு போய் மாடி தோட்டத்தில் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ஒரு எவ்வளவோ ட்ரை பண்ணேங்க. ஒரு சின்ன புல்லை தான் ட்ரை பண்ணி பிடுங்கி பிடுங்கி பார்த்தேன். அந்த புல்லு தான் பிடுங்கிட்டு வந்துச்சே தவிர வேரோட என்னால் பிடுங்கவே முடியல. சரி, அது இல்லாமல் அவங்களுமே சொன்னாங்க, இங்கே இருக்கிறது நாங்கள் யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க மேடம், எங்கே நீங்கள் வந்து எல்லாம் பார்க்கலாம் ரசிக்கலாம், பட் இங்கேருந்து நீங்கள் எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த ஜீப்னுடைய டிரைவர் அவர் சொன்னார். நீங்கள் வேணால் பார்க்கலாம் ரசிக்கலான்னு. அடுத்தது அன்றைக்கி ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்குங்க, இது மணி த்ரீ ஓ கிளாக் இருக்கும். பருந்துப்பாரா வியூ பாயிண்ட்டுன்னு இந்த இடத்துல போனோம்னா நமக்கு எல்லா மலையுமே ஓரளவு பார்க்கலாங்க. இதில் வந்து பாருங்கள், தூரத்தில் ஒரு ஃபால்ஸ் வந்து போகுது, தண்ணி தண்ணி போகுது. இது வந்து கொஞ்சம் வந்து ஜூம் பண்ணி பார்த்தேன். இது அப்படியே வியூ ஒரு பக்கம் போய் ஃபைவ் மினிட்ஸில் ஒரு பக்கம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு திரும்பி அடுத்த பக்கம் திருப்பி அதை ரிவர்ஸில் எடுத்துகிட்டு வரதுக்குள்ள மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடுச்சிங்க. அப்படியே ஃபார்ம் ஆகுது பாருங்கள் மிஸ்ட்டு. அப்படியே நம்மளை மிஸ்ட்டு வந்து கடந்துட்டு போயிட்டே இருக்குதுங்க. அதே மாதிரி இதுவுமே பாருங்கள், ஃபுல்லாக லெமன் கிராஸ் நிறையா இருக்குது, பாறை. இதுவும் அந்த மிஸ்ட்டு வந்து நம்மளை நம்மளை க்ராஸ் பண்ணி போகும் பொழுது அந்த சில்னஸ் நல்லா தெரியுது. அடிக்கடி வெயில் அடிக்குது, அடிக்கடி மழையும் பெய்யுது. அப்போ நான் வந்து இது மழை தானா இல்லை என்னன்னா, இந்த மிஸ்ட்டு கூட சம்டைம்ஸ் இந்த மாதிரி மழை மாதிரி உங்களுக்கு சாரல் மழை மாதிரி பெய்யுங்க மேடம், அதனால் இது மழை கிடையாது, நல்லா தண்ணி விழுகிறது தான் வந்து மழை, இது வந்து சும்மா சா சாரல் மழை மாதிரி பெய்யறதெல்லாமே இந்த மிஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்த்துட்டு வந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த அங்கமொழி ஃபாரஸ்ட் போனோம் இல்லைங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா அட்டை இருக்குதுங்க. அந்த அட்டை நம்ம ரத்தத்தை உரியும் இல்லையா, அந்த அட்டை வந்து ஒரு இடத்துல அருவியில் தண்ணி பிடிச்சோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே இறங்கி அருவியில் தண்ணி பிடிக்கிறதுக்குள்ளே அட்டைகள் வந்து அவ்வளோ நம்ம மேலே ஏறிடுச்சுங்க. அந்த அட்டைகள் நம்ம மேலே ஏறுறதே நமக்கு தெரியலை, அது நம்மளை தொடுறதே தெரியலை. அப்புறம் வந்து அவர் வந்து மேடம் சீக்கிரம் ஃபைவ் மினிட்ஸில் சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க எல்லோரும் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொன்னார். அவர் வந்து ஏன் ஏன் அப்படின்னோடனே, இல்லை மேடம் இது வந்து சேஃப் சேஃப் கிடையாது, நாங்கள் அவங்களுமே அந்த ஃபாரஸ்ட்டில் ஒரு நாலஞ்சு இடத்துல மட்டும்தாங்க நிறுத்துகிறாங்க. ஏன்னா சிங்கம் சாரி சிங்கம் கிடையாது, க புலி, யானை, அதுக்கப்புறம் கருங்குரங்கு, மான் இதெல்லாம் நிறையா இருக்குது, புலிலாம் இருக்குது. அதனால் அது வந்து சேஃப் கிடையாது. சப்போஸ் வந்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க வந்து அதனால் வந்து ச டக்குன்னு ஜீப்பை விட்டு அவ்வளோ தூரம் இறங்குறது வந்து உங்களுக்கு வந்து சேஃப் கிடையாது, நாங்கள் சொல்கிற இடத்துல மட்டும்தான் நீங்கள் இறங்கணும்னு சொல்லிட்டு அந்த அட்டைகள் அவ்வளோ ஏறிடுச்சுங்க. அதுக்குள்ளே ஒரு டூ மினிட்ஸ் கூட இல்லைங்க, அவ்வளோ அட்டைகள் வந்து எங்கள் நாலு பேர்த்து மேலேயும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஒரு நாலஞ்சு நாலஞ்சு ஏறிடுச்சு. எங்களுக்கே தெரியலை என்னங்க எப்படிங்க எப்படின்னா, அது நம்மளோட ரத்த ஸ்மெல்லை வந்து வச்சு அது வந்துடும் மேடம், இன்னுமே இங்கே நிற்கிறது சேஃப் கிடையாது, ஒன்று வந்துச்சுன்னா அதை பிடிச்சிட்டு எல்லாமே வந்துடும், நமக்கு வந்து நம்ம மேலே ஏறுறதே நமக்கு தெரியாது, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு அந்த அட்டையெல்லாம் ஒட்டிக்கிச்சு வேறங்க. எல்லாத்தையும் எடுத்து பிடுங்கி பிடுங்கி போட்டுட்டு வந்து ஜீப்பில் ஏறிட்டோம். ஸோ இதை நம்ம கொஞ்சம் நீங்கள் சப்போஸ் இது மூலமாக போனீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து இது மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம தங்கியிருந்த இடத்தினுடைய ரிசார்ட்டினுடைய பக்கத்தில் லேண்ட் எல்லாமே நான் கொஞ்சம் visit பண்ணேங்க. போய் அடுத்த நாள் கொஞ்சம் டைம் இருந்துச்சு, அங்கெல்லாம் என்ன பயிர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனேங்க. ஃபுல்லாகவே ஏலக்காய் தாங்க. ஏலக்காயில் நான் ஃபுல்லாக வந்து பலாமரம். இந்த பலாமரத்தில் உச்சியில் வரையுமே காய் தொங்குதுங்க. நம்ம ஊரில் பலாமரம் எப்படி இருக்கும் இல்லைங்களா, நம்ம ஊரில் ஃபுல்லாகவே ப்ரௌன் கலரில் தானே இருக்கும். மரம் பெருசாக தடிமனாக இருக்கும், பட்டைகள்லாம் ப்ரௌன் கலரில் இருக்கும், அப்படி தானே இருக்கும். வேப்ப மரம் அரச மரத்துலலாம் இருக்கக்கூடிய பட்டைகள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லைங்க. இந்த தைல மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த தைல மரத்தினுடைய வியூ எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்குது இங்கே பலா மரம். காமிக்கிற பாருங்கள், இதுதான் பின்னாடி இருக்கிறது பலா மரம். அந்த மாதிரி தான் இருக்குது. உச்சி வரையும் காய் தொங்குதுங்க. நடுவில் ஃபுல்லாக ஏலக்காய், ஏலக்காவுக்கு சுற்றி வந்து ஒத்தை செம்பருத்தி பிளான்ட். இது எதுக்காக அப்படின்னா, இந்த செம்பருத்தி என்ன பண்ணுன்னா ஃபுல்லாக எல் சன்லைட், டைரக்ட் சன்லைட்டை ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிவிட்டு கூலாக வச்சுக்குமாங்க. அந்த இடத்த வந்து ரொம்ப கூலாக வச்சுக்குமா. அப்போ ஏலக்காய் வந்து வெயிலும் இல்லாமல் ம சுத்தமாக வெயிலே இல்லாமல் லைட் வெயிலில் தான் அது வந்து வளரக்கூடியது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த ஏலக்காயை பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த செம்பருத்தியை வளர்க்குறோன்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேங்க. ஸோ ரெண்டு விஷயம் கற்றுக்கிட்டேன். பிளாஸ்டிக்ஸ் எங்கேயுமே யூஸ் பண்ணலை அவங்க. ரெண்டாவது செம்பருத்தியை வளர்த்தோம்னா நம்மளோட இடத்த நம்ம கூலாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். சன்லைட்டை அவ்வளோ சன்லைட்டை அதை அப்சார்ப் பண்ணிக்கோங்கிறத ரெண்டு விஷயம் நான் கற்றுட்டு வந்தேங்க. ஸோ நம்மளும் நிறையா செம்பருத்தி செடி வளர்த்தோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் செம்பருத்தி செடியே அதிகமாக பார்க்க முடியல இல்லைங்களா? ஸோ அந்த செம்பருத்தி செடியை நம்ம நம்மளும் அதிகமாக வச்சோம்னா நம்மளோட சரௌண்டிங்ஸை நம்ம கொஞ்சம் கூலாக வச்சுக்கலாங்கிறது நான் ஃபீல் பண்ணுறேங்க. அடுத்தது இது எல்லாமே ஸ்பைசஸ், நான் அங்கே வாங்கிட்டு வந்த ஸ்பைசஸ்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, ஜீரகம், மிளகு, அப்புறம் வந்து இந்த பெருங்காயத்தூள், கடுகு, அப்புறம் கருப்பு உலர் திராட்சை, அதுக்கப்புறம் வந்து அதுலேயே எல்லோ கலரில் இருக்கக்கூடிய பாயாசத்தில் போடக்கூடிய திராட்சை. இது வந்து பன்னீர் திராட்சைங்க. இது ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நான் இதை சாப்பிட்டுட்ருக்கேன். இது வந்து ஹில் டாப் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு தேக்கடியிலேயேங்க அந்த கடையில் தாங்க அது வாங்கினோம். ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க குவாலிட்டி. இது வந்து அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இல்லை, இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா இருக்குது ஸ்பைசஸ் நல்லா வந்து அவங்க சொன்னது என்னென்னா மிளகு, சீரகம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது எல்லாமே டென் இயர்ஸ் நீங்கள் வெயிலில் கூட வைக்க தேவையில்ல. இது வந்து குடம்புளிங்க. குடம்புளி கேரளாவிலே இருக்கக்கூடிய விளையக்கூடிய குடம்புளி. இதில் மீன் குழம்பு வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் இதில் வந்து நூறு கிராம் வந்து நாற்பது ரூபாங்க. இதுவும் வந்து ஒரு ரெண்டு பேக்கெட் வாங்கிக்கிட்டேன். இது எல்லாமே நான் வாங்கின ஸ்பைசஸ்ஸு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா தேனுங்க. தேன் வந்து பார்த்திங்கன்னா இது மலைத்தேன், கொம்பு தேனுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது அங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபு பழங்குடியினர் அவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு இந்த பாட்டிலில் தாங்க அவங்க ஒன் லிட்டர் கொடுத்தாங்க. நான் வாங்கிட்டு வந்து எங்கள் பாட்டிலில் மாற்றிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் மலைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ட்ரைப்ஸு. அவங்க வந்து எடுத்து விற்கிறாங்க. பட்டு எல்லோரும் விற்கிறாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் போன ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டோம். ஒருத்தர் மட்டும் இருக்குது நான் தரேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர்கிட்டேருந்து நாங்கள் வந்து பைசா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிளகு. இது வந்து நான் ஏற்கனவே த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஏற்காடில் வாங்கினேங்க. ஸோ இதுவுமே நான் வாங்கினப்ப இப்படி தான் இருந்துச்சு. ஏற்கனவே காட்டினேன் பாருங்கள் பேக்கெட்டில், அதே மாதிரி தான் மிளகு இருந்துச்சு. இப்போ வந்து இது த்ரீ இயர்ஸ் ஆனதுனால கொஞ்சம் கலர் மங்கின போல் இருக்குது. ஆனால் இதில் நான் வெயில்லையோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோலாம் வைக்கலைங்க. வெயிலில் காய வைக்கவோ எதுவுமே பண்ணல. வெளியவே தான் பாக்ஸில் டப்பாயில் கொட்டி வச்சுருக்கிறேன், அப்படியே இருக்குது. ஸோ இதை வந்து அவங்க சொன்ன மாதிரி இந்த ஹில்டாப் ஸ்பைசஸ் கடையில் சொன்ன மாதிரி டென் இயர்ஸ்க்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். உங்கள் பொருள் எதுலேயுமே பூச்சி பிடிக்கிறதோ வண்டு பிடிக்கிறதோ எதுவுமே பிடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதனுடைய ரேட்டு என்ன அப்படிங்கிறத நான் கொடுக்குறேங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏலக்காய்க்குமே அவங்க மருந்து தாங்க அடிக்கிறாங்க, ஆர்கானிக் கிடையாது. அதை பார்த்து.